Hi friends, welcome to Surya's Kitchen. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரே ஒரு கேரட் ரெண்டு ஸ்பூன் ரவை இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ இதை செய்கிறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வாணலியை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பை போட்டுக்கோங்க. முதல்ல நம்ம முந்திரி பருப்பை சேர்த்து லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு லேசாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போது இது கூட ஒரு ஆறு ஏழு திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம கூட சேர்த்து வறுத்துக்கலாம். திராட்சை வந்து லைட்டாக உப்பி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நீங்கள் இதில் எந்த நட்ஸை வேணாலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா வறுப்பட்டதும் ஒரு சின்ன பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக உப்புமாக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ரவை தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுப்பட்டு வரணும். ரவை நல்லா வறுப்பட்டதும் இது கூட இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை மேல் தோலை சீவிட்டு சின்ன காய் துருவுறதுல நல்லா சின்னதாக துருவி சேர்த்துக்கோங்க. அப்போதான் சீக்கிரமாக வறுப்படும், சீக்கிரமாகவும் வேகும். இப்போ கேரட்டை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கேரட் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட நம்ம கேரட் எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பால் ஒரு நாலு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு பால் இருக்கும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் இருக்க ரவை கேரட் ரெண்டுமே நல்லா வெந்து வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு ரவை கேரட்லாம் நல்லா வெந்து வந்ததும் இதுக்கு தேவையான நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவெல்லாம் நல்லா முத்து முத்தாக வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட கால் கப்புக்கு கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதாவது ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு சர்க்கரை. கால் கப்பு கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நல்ல டேஸ்டியான கேரட் ravapayasam வந்து ரெடி ஆயிருச்சு.
இப்போ அப்படியே நல்லா சுட சுட சர்வ் பண்ணுங்க. குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பெல்லாம் நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இதே செய்முறையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.